நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாத மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், கன்னியில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. உங்கள் மாத தொடக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா dhanusu ராசியவே வந்து குரு பகவான் பார்க்குறார். குரு உங்கள் ராசிநாதன். ராசிநாதன் உங்களோட ராசியவே பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்களுக்கு வந்து கடந்த ஒரு ஏழரை எட்டு பத்து வருஷமாவே ஏகப்பட்ட பிரச்சனைகளை இந்த dhanusu ராசிக்காரங்க சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. இப்போ இந்த மூன்று நான்கு மாத காலங்களாக உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய மாதங்களாக இருக்காது. இந்த மாதம் கட்டாயம் உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்க போகுதுங்க. பண வரவு நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சூப்பராக இருக்குங்க. ஃபினான்ஸ் துறையில், பேங்கிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் துறையில், யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, ஹோட்டல், பேக்கரி இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் பண வரவை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. ரெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்குங்க. அப்போ சகோதரர் மூலியமாக பணவரவு, வாழ்க்கை துணை மூலியமாக பணவரவு, சாஃப்ட்வேர் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. மாமன் வழி வர்க்கத்தால் ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். பெண்களுக்கு, dhanusu ராசி பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. பெண்களுக்கு பெண்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அடுத்து மூன்றாம் இடத்தில் சூரியன் சனி சேர்க்கை இருக்காருங்க. அதாவது நல்ல உள்ள முயற்சிகள் பண்ணுவீங்க. ஆனால் அந்த முயற்சியில சிறு சிறு தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்களையும் மீறி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் கொடுக்குறாங்கங்க. நான்காம் இடத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை. பயணங்களால் நன்மை கிடைக்குங்க. ஆனால் தாய் வழியோட உடல், அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. பயணத்துல போகும்போது பயணங்களால் நன்மை கிடைக்கும். ஆனால் பயணம் பண்ணும்போது தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துட்டு போகணும். இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கிறது நல்லதுங்க.
ஜுவல்லரி டிசைனிங்கில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸ், அறநிலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கும், ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும், அதுவும் குறிப்பாக எஜுகேஷனல் ஃபீல்டில் ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கும், டாக்டர் ஃபீல்டில் ரிசர்ச் துறையில் இருக்கிறவங்களுக்கும், லாயர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக இருக்குங்க. ஒரு திடீர் வளர்ச்சி ஏற்படும் இந்த மாதம் உங்களுக்கு. அடுத்து குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்காங்கங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும். ரொம்ப நாளாக நாங்கள் காதலிச்சிட்டு இருக்கோங்க, எங்களுக்கு இன்னும் திருமண வாய்ப்பு ஏற்படலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண வாய்ப்பு ஏற்படுறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அமைப்பு வரும். க கரெக்டாக உங்கள் ஜாதகத்தை நல்லா ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆலோசனை பண்ணி தொழில் வந்து இந்த மாதம் தொடங்கலாம் அப்படின்னு தசாபுத்தி ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்குங்க. அடுத்து ஆறாம் அதிபதி மற்றும் பதினோராம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உத்தியோகத்தின் மூலியமாக உங்களுக்கு நன்மை லாபம் கிடைக்க போகுது. அப்ப ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், அதன் மூலியம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்க மூத்த சகோதரர் மூலியமாக நன்மை நடக்க போகுதுங்க. பெண்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா சுக்கிரன்னா பெண்ணுங்க. பெண்கள் மூலியமாக நல்ல பண வருவது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், பெண்கள் மூலியமாக இந்த dhanusu ராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க. குறிப்பாக ஆடை ஆபரணத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சூப்பரான மாதமாக இருக்குங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க, விவசாயிகளில் வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை, மாட்டு பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. அடுத்து ஏழாம் அதிபதியான புதன் பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்காருங்க. அப்போ ஏழாம் இடம் வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், சமுதாயம். அப்போ அவங்க மூலியமாக உங்களுக்கு பண வரவு வருங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் இருக்க போகுதுங்க. இரண்டாம் திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்க. டைவர்ஸ் கேஸ் ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்குங்க. அது முடிவுக்கு வருமான்னு கேட்டால் அதுவும் இந்த மாதம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை ஸ்டேஷ்னரி ஃபீல்டையோ இல்லை கவிஞராகவோ இல்லை பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருந்தாகவோ இல்லை புகைப்பட கலைஞராக இருந்தாலோ இல்லை வந்து கோச்சிங் ஷேர் மார்க்கெட் தொழில் பண்ணுறவர்களாக இருந்தாங்களா அப்படின்னா அந்த தொழிலில் இருக்கிற உங்கள் வாழ்க்கை துணைக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் பார்க்குறாருங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆயுதங்களை கையாளக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். இல்லைன்னா சிறு சிறு இரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கும் குட்டி குட்டி விபத்துக்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் எந்த வேலைகளை செய்யும் போதும் குறிப்பாக ஆயுதங்களை கையாளும் போது கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அடுத்து ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வைப்படுதுங்க. குரு, சூரியன், செவ்வாய், சனியோட பார்வை. அதாவது செவ்வாய் சனியோட பார்வை கொஞ்சம் சரியில்லைன்னா கூட குருவோட பார்வை அந்த உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல படுறனால வெளிநாடு போகணும், நீண்ட நாளாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். குறிப்பாக விவசாயம் சம்பந்தப்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேர் புதுசாக விவசாயத்துறையில் இருக்கிறவங்க ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்குள்ளே இந்த மாதம் வந்து போவீங்க. அதன் மூலியமாக நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனால் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் மூலியமாக சில சில தொந்தரவுகள் உங்களுக்கு வருங்க. புதிதாக வேலையாட்கள் வரும்போது அவங்களோட ஆதார் கார்டு வாங்குறது, அவங்களோட ஐடென்டிட்டியை கரெக்டாக செக் பண்ணி கரெக்டான ஆள் தானான்னு பார்த்து நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்காருங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கும் மருத்துவ ரீதியான மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பார்வைப்படுதுங்க. கட்டாயம் உங்களுக்கு பண வரவு வாழ்க்கை துணை வழியாகவும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாகவும் பண வரவுக்கு இந்த மாதம் பஞ்சம் கிடையாதுங்க. ஆனால் என்னன்னா செலவும் நிறைய உங்களுக்கு ஆகிட்டே இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவானோட பார்வைங்க. தூக்கத்தில் சில சில தொந்தரவு வருங்க. கால் வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் வழிபாடு, குறிப்பாக குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாத்தி வழிபடுறதும் தோரம்பருப்பு தானம் பண்ணுறதும் இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக மாற்றி கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோட வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான க ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.